பயங்கரவாதிகளின் அடுத்த டார்கெட் கௌதம் கம்பீருக்கு பகிரங்க கொலை மிரட்டல். இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீருக்கு மின்னஞ்சலில் பகிரங்க கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது தொடர்பாக gautham gambhir தரப்பில் காவல்துறையில் புகாரும் அளிக்கப்பட்டுள்ளது. இந்திய கிரிக்கெட் அணியினுடைய தலைமை பயிற்சியாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கௌதம் கம்பீருக்கு isis Kashmir என்று கூறப்படும் அமைப்பிடமிருந்து கொலை மிரட்டலும் வந்துள்ளது. இதையடுத்து delhi காவல்துறையை அணுகி நடவடிக்கை எடுக்குமாறு gambhir கோரிக்கை விடுத்துள்ளார். ராஜந்தர் நகர் காவல் நிலையம் மற்றும் மத்திய delhi துணை காவல் ஆணையரிடம் முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்து கோரிக்கையும் விடுத்துள்ளார். தனது குடும்பத்தின் பாதுகாப்பிற்கும் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு அவர் காவல்துறையிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த மிரட்டலின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு delhi காவல்துறை இந்த விவகாரத்தை முழுமையாக விசாரித்து gambhir மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 22 அன்று கம்பீருக்கு 2 மிரட்டல் மின்னஞ்சல்கள் வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்று பிற்பகலிலும் மற்றொன்று மாலையிலும், இரண்டிலும் கில் you என்ற செய்தியும் வந்திருக்கிறது. கம்பீருக்கு இது போன்ற மிரட்டல்கள் வருவது இது முதல் முறை அல்ல. 2021 நவம்பரில் அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவருக்கு இதே போன்று மின்னஞ்சல் வந்தது. இதற்கிடையில் ஜம்மு காஷ்மீரில் பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து செவ்வாய்க்கிழமை gambhir X பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். பஹல்காமில் செவ்வாய்க்கிழமை நடந்த கொடூர தாக்குதலில் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகள் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதில் 26 பொதுமக்கள் உயிரிழந்தனர். இது 2019 புல்வாமா பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு மிகவும் கொடூரமான சம்பவங்களில் ஒன்றாகும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.